ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா திருவாதிரை நோன்பு அன்னைக்கு காலையில் எடுத்தது. காலையில் கொஞ்சம் சீக்கிரமாகவே எந்திரிச்சிட்டோம். தம்பி வந்து பார்த்திங்கன்னா எந்திரிச்சிட்டான்னு சொல்லி நானும் எந்திரிச்சிட்டேன். அப்படியே வெளியில் வந்து பார்த்தா ரோஸ் வந்து அவ்வளோ அழகாக பூத்துருந்துச்சு. இந்த செவன் டேஸ் ரோஸு இப்போ தான் செடி வச்ச மாதிரி இருக்கு. நான் நிறையா பூ வந்து பார்த்திங்கன்னா பூத்துட்டே தான் இருக்குது, பூக்காமல் இருந்ததே கிடையாது. சரின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் அதெல்லாம் நின்று பார்த்துட்டு இருந்தேன். தம்பி வந்து பார்த்திங்கன்னா உள்ளேயோ வெளியிலையோ நடந்துட்டு இருந்தான். சரி நான் அப்படியே வீட்டு முன்னாடி கொஞ்சம் வாக்கிங் போகலாம் அப்படின்னு சொல்லி போயிட்டு இருந்தோம். ஏன்னா பனி மூட்டம் வந்து பார்த்திங்கன்னா அந்த பக்கம் என்ன இருக்குன்னு தெரியாத அளவுக்கு இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் நின்று பார்த்துட்டு இருந்துட்டு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா வீட்டு வாசலில், அதாவது குட்டீஸ் விளையாடுற இடத்துல வந்து பார்த்திங்கன்னா தம்பி வந்து ஒரு செடி நட்டி வச்சுருக்கான். அதாவது அக்கா பையன், பெரிய தம்பி வந்து பார்த்திங்கன்னா ஒரு செடி வந்து நெட்டி வச்சுருக்கான், துளசி செடி. அதுக்கு வேற அவங்க வந்து டெய்லியும் தண்ணியெல்லாம் ஊற்றி வளர்த்திட்டு இருக்காங்க. சரின்னு சொல்லிட்டு நான் அதை நின்று பார்த்துட்டு இருந்தேன். பிடுங்கிட்டோம் அப்படின்னா வீட்டில் வந்து பயங்கரமாக சண்டை வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு சரி அதை மட்டும் பார்த்துட்டு வந்துட்டேன். இப்போ ட்ரெஸ் எல்லாமே கொஞ்சம் மிஷினில் போட வேண்டியது இருந்துச்சுன்னு சொல்லி நான் வந்து போட்டு விட்டுட்டு இருந்தேன். தம்பி வந்து பார்த்திங்கன்னா மிஷின் வந்து வாயில் வச்சு கடிக்கிறதுக்கு வந்துட்டாரு. சரின்னு சொல்லிட்டு அப்படியே மிஷினில் வந்து த போட்டு விட்டுட்டு அப்படியே செடிக்கெல்லாமே தண்ணி விடலாம் அப்படின்னு சொல்லி வந்தாச்சு. இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் எப்போவுமே வந்து ஏதாவது ஒரு காய்கறி செடி வந்து அம்மா அப்பா வந்து ஊனி வச்சுட்டே தான் இருப்பாங்க. அதே மாதிரி ரோஸ் செடி கூட வந்து பார்த்திங்கன்னா கத்திரி, பீக்கன் எல்லாருமே இருந்துச்சு. இந்த சைடு ரெட் ரோஸுமே வந்து அழகாக தழைஞ்சிருந்துச்சு. அதெல்லாமே பார்த்துட்டு இருந்தோம். காலையில் சீக்கிரமாக எழுந்திரிச்சு என்ன வேலை செய்யுதுன்னு தெரியாது. சரி இந்த மாதிரி வேலையாவது பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி வேலையில் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா பார்த்துட்ருப்பேன். ரொம்ப பனி மூட்டமாக இருந்துச்சு. இருக்க இருக்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு எயிட் ஓ கிளாக் வரைக்குமே பயங்கர குளிராக தான் இருக்குது. அம்மா வீட்டுக்கு போனால் எந்திரிக்கவே தோணாது, நல்லா தூங்குவேன். ஆனால் தம்பி வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாகவே எந்திரிச்சிருவான். அவனுக்காகவே நானும் எந்திரிக்க வேண்டியதாக இருக்குது. இல்லை நல்லா இழுத்து பொத்திட்டு தூங்க வேண்டியதாக எப்போவுமே. அப்படியே வந்து பார்த்திங்கன்னா நடந்துட்டு இருந்தோம். ஏன்னா அதில் வந்து லைட்டாக மழை வேற வேற தூறிட்டே இருந்துச்சு. லைட்டாக கொசு தூர ரொம்ப தூரம் லைட் லைட்டாக தூறிட்டு இருந்துச்சு. அதையுமே பார்த்துட்டு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா அந்த அன்றைக்கி ரொட்டீன் வேலையெல்லாம் இருந்துச்சு நிறையா. சரி திருவாதிரை நோன்பு அப்படிங்கிறனால வீடு எல்லாமே கொஞ்சம் க்ளீன் பண்ண வேண்டியது இருக்குது. சரி ஒரு டென் ஓ கிளாக் மேலே க்ளீனிங் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் பிளான் பண்ணியிருந்தோம். அப்புறம் எல்லா குட்டீஸும் எந்திரிச்சதுனால எயிட் ஓ கிளாக்கே வந்து பார்த்திங்கன்னா க்ளீனிங் ஒர்க்கெல்லாம் ஸ்டார்ட் பண்ணி ஓரளவுக்கு எல்லாமே நான் முடிக்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா ஒரு eleven thirty twelve o'clock something ஆயிருச்சு. இல்லை தம்பிக்கு இடையில தூக்கம் வேறு வந்துச்சுன்னு சொல்லிட்டு அவனையுமே வந்து பார்த்திங்கன்னா சைடில் அப்படியே தூங்க வச்சுட்டேன். தம்பி தூங்க வச்சா ரூம் எல்லாம் க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு எல்லா திங்ஸ் எடுத்து அப்படியே மேலே வச்சிருந்தது அப்படியே இருந்துச்சு. அந்த சைடு கால்ப்ப தம்பி வந்து தூங்க வச்சாச்சு. ஏன்னா கீழே படுத்து தூங்க மாட்டான், யாரோ ஒருத்தர் பக்கத்தில் படுத்துருக்கோம், இல்லை எழுந்திரிச்சு டக்குன்னு ஓடி வந்துடுவான். அதனால் பெட்டில் வந்து அப்படியே படுத்து தூங்க வச்சுட்டேன். தூங்க வச்சுட்டு ஊர்லேருந்து கொண்டு வந்து பெட்டி எல்லாமே இருந்துச்சு. அதெல்லாம் அப்படியே அப்படியே எடுத்து எடுத்து மேலே வச்சுருந்தோம்.
இந்த டைம் பெருசாக ஊருக்கு எதுவும் பேக் பண்ணிட்டு போகவும் வேண்டியதில்லை அப்படிங்கிறனா அப்படியே விட்டாச்சு. அப்புறம் கொஞ்ச நேரம் நம்ம ரெஸ்ட் எடுத்துகிட்டு அந்த அன்றைக்கி விரதம் அப்படிங்கிறனால பெருசாக சமையல் வேலையுமே அம்மாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த அன்றைக்கி இல்லை. குட்டீஸை பார்த்துக்கிறது, அக்கா பொண்ணும் விரதம் இருக்கா. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரெண்டாவது அக்காவோட பையனுமே நானும் விரதம் இருக்கேன் அப்படின்னு சொல்லி அவனுமே விரதம் இருந்துட்டு இருந்தான். அதனால் சரி ஈவினிங் சாமி கும்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு த்ரீ ஓ கிளாக் மேலே அக்கா வந்து வாசல் எல்லாமே தொளிச்சு விட்டுட்டு இருந்தா. காலையில் எழுப்புனா எந்திரிக்கல, ஈவினிங் தொளிச்சுக்கலாம், ஈவினிங் தான் நம்ம சாமி கும்பிட்றோம் அப்படின்னு சொல்லிட்டு ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா வாசல் தொளிச்சிட்டு இருந்தா. ஏன்னா எங்கள் வீட்டு வாசல் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே பெருசு. விட்டால் எங்கள் அப்பா வந்து இதுக்கு மேலே பெருசாக்கிடுவாங்க, இதுக்கு மேலே வந்து எங்களால் தொளிக்க முடியாதுன்னு சொல்லி அக்கா வந்து ஒரு ஸ்டேஜ் அளவுக்கு தொளிச்சிருந்தா. அந்த அன்றைக்கி வந்து டீ குடிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னு சொல்லிட்டு அக்கா வந்து அவள் ரெண்டு டைம் குடிச்சிட்டா, நான் வந்து ஒரு டைம் போதும் அப்படின்னு சொல்லிட்டு ஈவினிங் மட்டும் பயங்கர தலைவலியாக இருந்துச்சுன்னு சொல்லி டீ போ அம்மா போட்டு கொடுக்க சொல்லி குடிச்சிட்டு இருந்தேன். ஊருக்கு போனால் கண்டிப்பாக அம்மா கையால் ஒரு நாளாவது டீ வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக குடிச்சிருவேன். அம்மா கையால் குடிச்சா இருக்கிற எல்லா தலைவலியுமே எனக்கு வந்து போயிடும். ஆனால் வந்து டீ குடிச்சிட்டு அப்படியே அக்கா வந்து பார்த்திங்கன்னா கோலம் போட்டுட்டு இருந்தேன். இந்த கோலம் போடுற வேலை எனக்கு சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காது, அது தெரியவும் தெரியாதுன்னு வச்சுக்கோங்களேன். அக்கா தான் வந்து எப்போவுமே கோலம் போடுவா. இவங்க ரெண்டு பேரும் வந்து கலர் அடிக்கிறேன்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டு இருக்காங்க. என்னோட பையனை வந்து பார்த்திங்கன்னா பாருங்க, பேபி வேற சொல்லிட்டு இருக்கா சைடில் வந்து. அக்காவையும் அண்ணனையும் பார்த்த ச இதில் வந்து பார்த்திங்கன்னா வீடியோ எடிட் பண்ணுறப்ப கூட சைடில் அம்மா பேபி அப்படின்ட்டு இருக்கான். சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா கோலம் வந்து பார்த்திங்கன்னா அக்கா வந்து போட்டு முடிச்சிட்டாங்க. குட்டீஸோட சப்போர்ட்டோட எங்கள் அக்கா வந்து சூப்பராக கோலம் போட்டு முடிச்சிட்டா. கோலம் போட்டு கலரிங் கொடுத்ததுக்கப்புறம் மேலே வந்து பார்த்திங்கன்னா அவுட்லைன் மட்டும் திருப்பி போட்டால் தான் டார்க்காக தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அக்கா வந்து பார்த்திங்கன்னா அதை போட்டுட்டு இருந்தா. சரி கூட நான் ஒன்று போடுறேன், பேருக்காவது ஏதாவது ஒன்று பண்ணுறேனே அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து பார்த்திங்கன்னா வாங்கி பண்ணிகிட்டு இருந்தேன். அக்கா இரு நான் ஒன்று ஃபுல்லாக முடிச்சுட்டு தரேன், அதுக்கப்புறம் நீ போடு அப்படின்னு சொல்லிட்டா. தம்பி வந்து பார்த்திங்கன்னா போய் அங்கே போய் எப்படி உட்காந்துருக்கான்னு பாருங்க. கோலத்தை கலைக்கிறதுக்கு போய் உட்காந்துருக்கான்னா எதுக்கு உட்காந்துருக்கான்னு தெரில. அவர் ஒரு முடிவோட தான் போய் வந்து உட்காந்துருக்காரு. இவங்க ரெண்டு பேர் இந்த சைடு வந்து கலர் போட்டுட்டு இருந்தாங்க. சரி கூட நான் ஒன்று போடுறேன், என்னையும் வீடியோ எடுத்து கூட நான் போட்ட மாதிரி காமிச்சிக்கிறேன் அப்படின்னு சொன்னால் அக்கா பையன்ட்டு கோலம் எங்கள் அம்மா தான் போட்டாங்கன்னு நீங்கள் வீடியோவில் சொல்லணும், அப்படின்னா நீங்கள் இது பண்ணுங்க, இல்லைன்னா பண்ணாதீங்க அப்படின்ட்டா. சரிடா சரிடா உங்கள் அம்மா போட்டானே சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரிலாம் பண்ணிகிட்டு இருந்தேன். ஒரு காலத்தில் அதாவது ஒரு இவன் அக்கா பையன் வந்து பிறந்த டைமில் அந்த டைம் கரெக்டாக மார்கழி மாதங்கிறனால அப்போ மட்டும் அம்மா வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து கோலம் போட்டிருந்தேன். அது ஒரு பத்து நாள் கன்டினியூஸாக போட்டேன், அதுக்கப்புறம் போடவே இல்லை, அது அப்படியே விட்டாச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் நாங்கள் இருக்கிற ஏரியாவில் இங்கெல்லாம் பெங்களூர்லலாம் வந்து பார்த்திங்கன்னா கோலம் பெருசாக யாரும் போட மாட்டாங்க, ஆனால் அப்படியே விட்டு போயாச்சு. அப்புறம் ஈவினிங் சமையலுக்கு தேங்காய் எல்லாம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உடச்சிட்டு இருந்தேன். நம்ம க அருவாள் வச்செல்லாம் உடைக்க தெரியாதுங்க, எங்காவது கல் இருந்தால் உடச்சிக்குவோம், இல்லை இந்த மாதிரி தே கலப்பையில் தான் வந்து எப்போவுமே தேங்காய் வந்து நான் உடைப்பேன். அப்பா இதுக்கு கலப்பை வாங்கி விட்டுருக்கிறதுனால திட்டுவாங்க, அதை கேட்டுட்டு அப்படியே விட்டுருவோம். அப்படியே சமையலுக்கு வேணுங்கிற கருவேப்பிலை தலையில ஃப்ரெஷ்ஷாக வந்து பறிச்சுட்டு போய் சமைக்கிறப்பவே அதோட ஃபீலிங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. அம்மா வந்து இவனை பார்த்துட்டு இருந்தாங்க. நான் சமைச்சிக்கிறேன், நீங்கள் இவனை மட்டும் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டேன். இவர் வந்து ஒரு காஞ்ச தட்டு இருந்துச்சு, அதை கொண்டு போய் கண்ணுக்குட்டிக்கிட்ட கொடுத்து அதை அடித்து சாப்பிடு சாப்பிடுன்னு சொல்லி அடித்து கல் எடுத்தடெல்லாம் அடிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டான்.
இவனுக்கு இந்த மாடு, கன்று, ஆடு, மா கோழி இதெல்லாம் பார்த்துட்டா அவன் வந்து பார்த்திங்கன்னா எங்கேயுமே வெளியில் போக மாட்டான். இது இருந்துட்டா போதும் அப்படிங்கிற மாதிரி வந்து சுற்றிட்டு இருக்கான். செப்பல் போடாமல் நாங்கள் நடக்கவே மாட்டோம். ஏன்னா இவர் வந்து செப்பலே போட மாட்டார். எங்கள் செப்பல் இல்லாமல் போனால் கல் குத்துமே நாங்கள் யோசிப்போம். அவன் வந்து அப்படியே அவன் வாட்டுக்கு போய் கண்ணுக்குட்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா தட்டெல்லாம் ஊட்டி விட்டுட்டு இருக்கான். இவ்வளோ நேரம் சாப்பிடாம இருந்த கண்ணுக்குட்டி இவன் போய் கொடுத்தோன்னே சாப்பிட்றக்கு ஆரம்பிச்சிருச்சு. பாருங்க எப்படி வாங்கி சாப்பிடுதுன்னு. எல்லாம் சமையல் வேலை எல்லாமே நான் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஊர்லேருந்து வரப்போ நான் வாங்கிட்டு இருந்த ஆட்டாங்கல்ல சரி இன்னைக்காவது இதை யூஸ் பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரேஷன் அரிசி போட்டு ஆட்டிகிட்டு இருந்தேன். அம்மா வந்து அரிசி ஃபஸ்ட்டே ஊற வச்சிட்டாங்க. என்னோட சோம்பேறித்தனம் கூட சொல்லலாம். எப்படி ஆட்டணும் எப்படி ஆரம்பிக்கணும்னு கூட தெரியாமல் நான் எடுத்து ஃபஸ்ட்டு அரிசி வந்து உள்ளே போட்டுட்டேன். அதுக்கப்புறம் கல்லை வச்சு இது பண்ணால் கொஞ்சம் கூட அரிசி வந்து பார்த்திங்கன்னா நுணுங்கவே இல்லை. தம்பி வந்து நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தான். திருப்பி கொஞ்சம் கொஞ்சமாக அரிசி போட்டு போட்டு அப்படியே ஓரளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆட்டாங்கல் வந்து பழக்கி வச்சுட்டேன். அம்மா வந்து ஆல்ரெடி பெருசு வச்சுருந்தாங்க. சரி எனக்கு வந்து பெங்களூரில் ஆட்டாங்கல் அரைக்கணும்னு ஆசை. ஹஸ்பண்ட் வந்து கேட்டாங்க, எனக்கு ஒரு நாள் ஆட்டாங்கல்ல சட்னி அரைச்சி கூட அப்படின்னாங்க. சரி வந்தாங்க இதான் சா சான்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க போகலான்னு சொல்லிட்டு போய் ஒரு ஆட்டாங்கல்லையும் வாங்கிட்டு வந்துட்டோம். அப்படியே சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா அரிசி வந்து நல்லா அரைச்சிட்டு இருந்தேன். அக்காவும் அப்பப்போ சப்போர்ட் பண்ணி ஆளு கொஞ்ச நேரம் வந்து எல்லாம் அரைச்சிட்டு இருந்தோம். அக்காவோட பெரிய பொண்ணு வந்து பார்த்திங்கன்னா ஊருக்கு போயிட்டா. என்னோட பொண்ணு அந்த அன்னைக்கு தான் ஊருக்கு இங்கே வீ இங்கே வர்ற அம்மா வீட்டுக்கு. அவள் கோயம்புத்தூர் போயிருந்தவ அவளை கொண்டு வந்து விட்டுட்டு அக்கா வந்து அவள் பொண்ணை கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லியிருந்தா, ஊருக்கு போய் சாமி கும்பிட்றோம் அப்படின்னு சொல்லிட்டு. சரி நாங்கள் இன்னும் சின்ன அக்கா இருக்கான்னு சொல்லிட்டு நாங்கள் ரெண்டு பேரும் அம்மா வீட்லேயே வந்து பார்த்திங்கன்னா சாமி கும்பிட்றதுக்கு எல்லாமே எடுத்து வச்சு இது பண்ணிட்டோம். அக்கா வந்து சூப்பராக படையிலெல்லாம் போட்டு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். நான் அந்த கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா பஜ்ஜி எல்லாமே சுட்டுட்டு இருந்தேன். சமையல் வீடியோலாம் அங்கே வந்து சுத்தமாக கவர் பண்ண முடியாது அப்படிங்கிறனால சமைச்சு முடிச்சுட்டு நாங்கள் வந்து வீடியோவே எடுத்தோம். இன்றைக்கி சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா சாப்பாடு, பச்சைப்பயிறு குழம்பு, அதுக்கப்புறம் ரசம், இதெல்லாமே உப்பு பார்க்காம சமைக்கணும் அப்படிங்கிறனால எல்லாமே ஓரளவுக்கு உப்பு காரெல்லாம் கம்மியாகவே தான் போட்டு பண்ணியிருந்தேன். அப்புறம் அரசாணிக்காய் பொரியல், பொரியல் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா மூணு பொரியல் பண்ணியிருந்தோம். அவரைக்காய் பொரியல், அதுக்கப்புறம் பீர்க்கங்காய் பொரியல் அப்படின்னு சொல்லிட்டு மூணு பொரியல், ஒரு குழம்பு, ரசம், அப்புறம் பஜ்ஜி, பாயாசம் எல்லாமே ரெடி பண்ணியிருந்தோம். எனக்கு பாயாசம் சாப்பிடணும்னு தோணிட்டே இருந்துச்சு. சரின்னு சொல்லி ரெடி பண்ணியாச்சு. சூப்பராக படையலுக்கு எல்லாமே ரெடி பண்ணி படையலுமே போட்டு இது பண்ணிட்டோம். சாமி கும்பிட்றக்கு அப்பா வந்து பார்த்திங்கன்னா எழுப்பிட்டு இருந்தோம். அக்கா வந்து இதெல்லாம் படையலெல்லாம் போட்டு ரெடி பண்ணி வச்சுட்டு இருந்தா. ஏன்னா என் பையன் வச்சுட்டு படையல் போடுறது கூட பிரச்சனை இல்லைங்க. இந்த வாழைப்பழத்தை பார்த்துக்கிறது தான் ரொம்ப பெரிய விஷயம். ஏன்னா அவருக்கு வந்து வாழைப்பழம் ரொம்ப பிடிக்கும். வாழைப்பழத்தை பார்த்தாலே ஐயா வந்து ஜம்ப் பண்ணிடுவார். அப்புறம் அக்கா வந்து எல்லாமே திங்ஸ் சாமி கும்பிட்றதுக்கு தேங்காய் பழம் இதெல்லாமே எடுத்து வச்சுட்டு இருந்தாங்க. சாம்பிராணி, ஊதுபத்தி அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றுமே பார்த்து பார்த்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தா. பாருங்க ஃபைனலாக எடுத்து வச்சாச்சு. நாங்கள் கரெக்டாக சாமி கும்பலான்னு போனால் கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா நிலா வந்து மறைஞ்சிருச்சு. சரி ஓகே அது வரட்டும், அதுக்குள்ளே நம்ம வந்து இங்கே சாமி கும்பிட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்பா வந்து பார்த்திங்கன்னா தேங்காயெல்லாம் உடச்சி பூஜை பண்ணிகிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி சவுண்ட் இருக்கத்தாங்க செய்யும். ஏன்னா ஊரில் இருக்கிறவங்கள பார்த்தாலே சார் வந்து ரொம்ப குஷியாயிருவார்.
அப்பாவை வீடியோவில் பார்த்த சந்தோஷத்தில் தம்பி வந்து பார்த்திங்கன்னா தாத்தா தாத்தா அப்படின்னு சொல்லி கத்திட்டு இருக்கான். அப்புறம் நல்லா திருப்தியாக வந்து எல்லாருமே சாமி கும்பிட்டோம். பாப்பா வந்து பார்த்திங்கன்னா நான் பிடிச்சி உட்கார வச்சிருந்தேன். எல்லாம் அக்கா கூட கோயம்புத்தூரே போகிறேன் நின்னா, என் அம்மா கூட ஏறி அம்மாவுக்கு பொக்குன்னு இருக்குது அப்படின்னு சொல்லி பிடிச்சி உட்கார வச்சுருந்தேன். அப்படியே வந்து பார்த்திங்கன்னா நல்லா திருப்தியாக சாமி எல்லாமே கும்பிட்டாச்சு. கரெக்டாக நாங்கள் வெளியில் போய் பார்த்தோம். கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா நிலா அவ்வளோ சூப்பராக வந்து தெரிஞ்சிச்சு. அந்த நிலாவை பார்த்துட்டே வந்து கொஞ்சம் சில சடங்கெல்லாம் பண்ணணும்னு சொல்லிட்டு அதெல்லாமே ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம். நான் வந்து திருவாதிரை நோன்பு இதான் வந்து செகண்ட் டைம் இருக்கேன். லாஸ்ட் டைம் தான் வந்து ஃபஸ்ட் டைம் இருக்க ஸ்டார்ட் பண்ணேன். ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கண்டினியூஸாக வந்து விரதம் இருந்துகிட்டே தான் இருக்கணும், இடையில விடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. சரி ஓகே இருந்துடலாம் அப்படின்னு சொல்லி இருந்துட்டு இருந்தேன். பார்த்திங்கன்னா இவ்வளோ அழகாக சூப்பராக நிலா வந்து தெரியுது அப்படின்னு சொல்லி பாருங்கள். இதில் வந்து பார்த்திங்கன்னா தீர்த்தம் வந்து இது பண்ணணும்னு சொல்லுவாங்க. அது பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா பழத்தில் வந்து திரி வச்சு சாப்பிட்ணுன்னு சொல்லுவாங்க. அதுதான் வந்து மெயினாக பண்ணுவாங்க போல். சரின்னு சொல்லிட்டு அது எல்லாமே பண்ணிகிட்டு இருந்தோம். பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த தீர்த்தத்தை வந்து சரி கையோடு வந்து ஆடு மாடு வீட்டுக்குள்ளே எல்லாமே தொளிச்சு விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து தொளிக்கிறதுக்காக வந்து நான் வந்து போயிட்டேன். இப்போ என்னோடய பாப்பாவும் சைடில் பண்ணுறேன்னு சொல்லி பண்ணிகிட்ருக்கா. இந்த பழத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு துண்டு பழத்துக்குள்ளே தெளிவும் லைட்டாக திரி வச்சு அதை வந்து சாப்பிட்ணுன்னு சொல்லியிருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு அதுவுமே சாப்பிட்டாச்சு. நாங்கள் சாப்பிட்டு முடிக்கிறப்ப கரெக்டாக நிலா வந்து பார்த்திங்கன்னா மறையிற ஸ்டேஜுக்கு போயிருச்சு. அப்புறம் இருக்கிற தீர்த்தத்தை மாட்டுக்கெல்லாமே போய் தொளிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் தான் வந்து போய் தொளிச்சிட்டு இருந்தேன். அக்காவுக்கு வந்து இருட்டுக்குள்ளே போய் தொளிக்கிறதுக்கு பயம். அவள் வந்து சரி நான் வீடியோ மட்டும் எடுக்கிறேன் நீ தொளி அப்படின்னு சொல்லிட்டா. சரின்னு சொல்லிட்டு நான் வந்து போய் தொளிச்சிட்டு இருந்தேன். மாடு ஒரு பக்கம், கண்ணுக்குட்டி ஒரு பக்கம், ஆடு ஒரு பக்கம் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் ஒவ்வொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா அப்பா வந்து கட்டி வச்சுருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு போய் அதுங்க அப்புறம் அப்படியே அதுக்கு கண் வந்து தொளிச்சு விட்டுருந்தேன். அதோட கண்ணு மட்டும் பார்த்திங்கன்னா எப்படி லைட் எரியற மாதிரி தெரியுதுன்னு பாருங்க. அக்கா ஃபோனில் ஃப்ளாஷ் ஆன் பண்ணுவோம், அது சூப்பராக வந்து தெரிஞ்சிச்சு. இப்போ நல்லா திருப்தியாக வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் முடிச்சுட்டு ஆட்டுக்குட்டிக்குமே வந்து பார்த்திங்கன்னா தொளிச்சு விட்டுறது. அது பாருங்க எவ்வளோ அழகாக போஸ்ட் கொடுத்துட்ருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட அசராமல் நிற்கிதுங்க. முதல்லலாம் கிட்ட போனோம் அப்படின்னாலே கொஞ்சம் பயந்துடும். இப்போல்லாம் வந்து பாருங்க எப்படி தெனாவட்டா நிற்கிது பார்த்தீங்களா. அப்புறம் அப்படியே வீட்டுக்குள்ளே வந்து சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு சாம்பிராணியுமே வந்து இன்னொன்று ஏற்றி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுவுமே ஏற்றி வச்சுட்டு சைடில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மஞ்சள் சரடு வந்து நான் வந்து கட்டிகிட்டு இருந்தேன். இதை பார்த்துட்டும் தம்பியும் எனக்கும் வந்து கட்டி விடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டால் சரி ஆல்ரெடி இருந்த ஒரு சரடு எடுத்து தம்பிக்கு வந்து பார்த்திங்கன்னா தம்பிக்கு பாப்பாக்கு எல்லாமே வந்து கையில் வந்து பார்த்திங்கன்னா கட்டி விட்டுருந்தேன். கட்டி விட்டுட்டு சரி சாப்பிட்றலாம், இதுக்கு மேலே பசி தாங்காதுடா அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்றதுக்கு வந்துட்டோம். நான் வந்து இக்கோரக்குள்ளே அக்காவும் தம்பியெல்லாம் சாப்பிட்றக்கே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. பாப்பா வந்து பார்த்திங்கன்னா அக்கா வந்து ஊட்டி விட்டுட்டு இருந்தா. பாருங்க அவங்க மேடம்க்கெல்லாம் பஜ்ஜி தான் மெயினாக வேணும் அப்படின்னு சொல்லி சாப்பிட்டு இருந்தாங்க. நல்லா திருப்தியாக சாமி கும்பிட்டு அப்படியே சாப்பாடுமே வந்து நாங்கள் சாப்பிட்டு முடிச்சிட்டோம். நீங்கள் எத்தனை பேர் திருவாதிரை நோம்பெல்லாம் விரதம் இருந்தேன்னு சொல்லுங்கள். இதில் வந்து பார்த்திங்கன்னா அப்பா வந்து அந்த சைடு சாப்பிட்டு இருந்தாங்க. தம்பி வந்து இங்கேயும் அங்கேயும் ஓடி ஓடி விளையாண்டுட்டு இருந்தான். அவர் வெறும் அப்படம் மட்டும்தான் சாப்பிட்டாரு, வேறு எதுவுமே சாப்பிடலை. சரின்னு சொல்லிட்டு அப்படியே ஃபோட்டோ வீடியோஸ் எல்லாமே எடுத்துகிட்டு இருந்தோம்.
இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா அக்கா வந்து பாப்பா கூட்டி விடுறது, பா தம்பி வந்து பாப்பா கூட்டி விடுறது அப்படின்னு சொல்லி ரொம்ப சென்டிமெண்டலாக பண்ணிகிட்டு இருந்தாங்க. நீங்கள் என்னமோ பண்ணுங்கள், என்ன டிஸ்டர்ப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா போதும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து விட்டுட்டேன். தம்பி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்பவே சமத்தாக பொறுப்பாக வந்து எல்லாத்தையுமே பாசமாக பார்த்துக்கிறான். இதில் இந்த சிறு சிறுவண்டு வேறு வந்து பார்த்திங்கன்னா பாயாசம் வந்து ஊட்டி விட்டுட்டு இருக்காரு. அக்காவுக்கு பாயாசம் ஊட்டி விடுறது என்ன, அண்ணனுக்கு பாயாசம் ஊட்டி விடுறது என்னன்னு சொல்லி ரொம்ப ஓவராக பண்ணிகிட்டு இருக்கான். இப்போ அக்கா கொண்டு போய் எப்படி ஊட்டி விட்ற அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து அண்ணன் கேட்டானா அண்ணனுக்கு வந்து ஊட்டி விடுறதுக்கு வந்து போகிறான். பாருங்க எவ்வளோ சூப்பராக ஊட்டி விட்டுட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங், கீப் சப்போர்ட்டிங்.